ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலோட மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிருச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ரீசனுக்காக மானிட்டேஷன் கேன்சல் ஆச்சு, எந்த மாதிரிலாம் யூடியூப்பில் வந்து நம்மளோட நம்மளோட ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து டவுன் ஆக்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ரீசன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்களும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது இந்த மாதிரியான மிஸ்டேக்குகளை தவிர்க்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. என்ன ரீசன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், நம்ம ஷார்ட்ஸுக்காக இன்னொரு சேனல் வச்சுருக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த சேனலில் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதுவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து already one time monetization apply பண்ணியாச்சு. அப்போ தான் தெரியும் ரீயூஸ்டு கண்டென்ட்னு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. எதெல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயுமே நமக்கு வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் கொடுத்த டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணியாச்சு. அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர், வியூஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் வியூஸ் தேவைப்படும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுக்கு. அதுவும் தொண்ணூறு நாளைக்குள்ளே எடுக்கணும். இதுவே ஒரு பெரிய டாஸ்க்கு. இதையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓகே நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ண போகலாம் அப்படின்னு போய் பண்ணுனா அங்கே தான் கொடுக்குறாங்க ட்விஸ்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு ஈஸியாக கொடுத்துட்டாங்க. சரி, ஃபஸ்ட் டைம் தான் ரிஜெக்ட் ஆகிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல் அப்படின்னு சொல்லி நம்ம செகண்ட் டைம் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் அப்ளை பண்ணி போகிறோம். அதுலேயும் திரும்ப கொடுக்குறாங்க, இல்லை உங்களோட இதில் வந்து எக்ஸ்ட்ரா வேல்யூஸ் வந்து உங்களோட வீடியோவில் இல்லை, அதனால் இந்த வீடியோ மானிட்டேஷனுக்கு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு ரிஜெக்ஷன் பண்ணிட்டாங்க. சரி, டூ டைம்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும், மானிட்டேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப ஒரு மூணு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய நாள் வந்து நேற்று வந்து மூணு மாதம் முடிஞ்சது. அந்த மூணாவது டைம் வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கான ரிசல்ட் வந்து இன்னைக்கு காலையில் வந்துருச்சு. மீண்டும் மறுபடியும் ரிஜெக்ஷன் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம தெரியாமல் செஞ்ச சில தவறுகள் காரணமாக தான் இந்த மாதிரி ரிஜெக்ஷன் நடக்குது. அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ண சில மிஸ்டேக்குகளை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக என்னோட யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்கக்கூடிய என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட உறவுகள் எல்லாரும் சொல்லுங்கள், என்னோட டிப்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையிலே யூஸ் ஆகுதா, இல்லை இது வரைக்கும் யாரும் இது மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் நிறைய டெக் சேனலில் வந்து சில டெக் டெக்னிக், அதாவது என்ன சொல்லுங்க, செட்டிங்ஸ் சொல்லியிருக்கிறாங்க தவிர்த்து நுணுக்கமான விஷயங்களை வந்து யாருமே சொல்லி கொடுக்கல. ஏன் இதெல்லாம் சொல்லி கொடுக்கல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட பாலிசி என்ன, நம்ம வந்து இந்த செட்டிங்கை சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும், அதோட அவங்களோட வேலை முடிஞ்சிச்சு. பட் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களை வந்து யாருமே சொல்லலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளை பார்க்க வரக்கூடிய வியூவர்ஸுக்கு இல்லை யாராவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சேனல்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தப்பாகும், இந்த மாதிரி போட்டால் தப்பாகும், இந்த மாதிரி செஞ்சால் தப் தப்பாகும் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இப்போது நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், உங்களோட உழைப்பு எல்லாமே ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதே பெரிய டார்கெட்டு. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்கீங்க இன்னும் அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்க்குற என்னோட உறவுகள் எல்லாரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த நாலாயிரம் ஹவர்ஸுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு. ஏன் நான் சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் போராடி ஒரு ஜெயிக்கிற இடத்துல மானிட்டேஷன் ஒரு விஷயம் இருக்குது. அதில் கொண்டு உங்களோட உங்களோட சேனலில் வந்து அனலிட்டிக்கில் கொடுத்தீங்கன்னா அதில் கூட ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ ரீசன் இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் புதுசாக பார்க்கக்கூடிய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக பாருங்கள். அதே டைம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஒரு வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு ஆறு விதமான டிப்ஸ் கொடுத்துருப்பேன். எல்லாமே யூஸ் ஆகக்கூடியது, எல்லாவும் உண்மையானதும் கூட. நான் யூஸ் பண்ணது, நான் பண்ண தவறுகள், நான் எந்த மாதிரி திருத்தினேன், எந்த மாதிரியான கண்டென்ட் கொடுக்கணும், யாருக்கு போய் அது சேரணும் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை திரும்ப எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், டெலீட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளோட சேனலோட வளர்ச்சியை பாதிக்கும். அதனால தான் சொல்கிறேன், நான் ஆயிரம் வீடியோ வந்து அதில் போட்டுட்டேன் ஷார்ட்ஸில். பட் அந்த ஆயிரம் வீடியோவும் ஒவ்வொரு வீடியோவும் நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வியூஸ்லாம் போகக்கூடிய வீடியோ எல்லாத்தையுமே நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற உங்களுக்கு தெரியும்ல எவ்வளோ வியூஸ் போகிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. அப்படி இருக்கும்போது அசால்ட்டாக அறுபது லட்சம் வியூஸ் போன ஒரு வீடியோ டெலீட் பண்ணும்போது தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு. ப்ளீஸ் நீங்கள் யாரும் அந்த தப்பு பண்ணக்கூடாது. மானிட்டேஷன்லேயும் பிரச்சனை வரும். அது நம்மளோட ஷார்ட்ஸ் சேனலுக்கு. இப்போ நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசிக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு அதையும் சொல்லிடுறேன். இந்த டைமில் நம்மளோட சேனலில் ஒன் இயரில் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி அப்ளை பண்ணுற போகிற இடத்துலையும் பிரச்சனை வந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நிறைய பேரோட ப பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்பு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு தெரியாமல் போயிடும். மெயில் ஐடிக்கான பாஸ்வேர்டு தெரியாமல் போயிடும். அந்த இடத்துல ஒரு டைம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம நிற்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன பண்ணுவோம், அந்த மெயில் ஐடி வச்சு உள்ளே போகும்போது ரெண்டு விஷயம் நடக்குது உள்ளே. கூகுள் ஆட்சென்ஸ் ஒன்று இருக்குது, கூகுள் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது, கூகுள் வேர்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஆகுது. அது தெரியாமல் நான் வந்து கூகுள் ஆட்சென்ஸ் நினச்சி கூகுள் வேர்டை கொண்டு உள்ளே கொடுத்து அது வந்து எரர் ஆகி என்னோடய மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் ஆச்சு. அதாவது எரர் ஆயிடுச்சு. எரர் ஆச்சுன உடனே என்ன பண்ணேன்னு தெரியாமல், யாருக்கிட்ட கேட்கன்னு தெரியாமல் கவலைப்பட்டு, அதாவது நம்மளோட ஒரு வருட உழைப்பு பார்த்தீங்களா, அதோட அது ரிஜெக்ட் ஆகும்போது அது ஒரு வழி சொல்லவே முடியாது. நம்ம என்ன தான் நினச்சாலும் அது நம்மளை தாண்டின ஒரு விஷயமா, நம்மளோட கலந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு. நிறைய பேர் சொல்வீங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலை, நான் நான் சும்மா தான் வீடியோ போடுறேன், நான் பாட்டு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன்ட்டு. உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் சும்மா வீடியோ போடுறவங்களா இருந்தால் கூட உங்களோட வியூஸ், உங்களுக்கு எத்தனை லைக் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி தான் ஒருவரோட உழைப்பு வந்து வேஸ்ட் ஆகும்போது அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓகே மானிட்டேஷனுக்கு அப்புறம் கூட பிரச்சனை வரும் போல், அதை அப்ளை பண்ணுற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணுற இடத்துல கூட பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், அந்த கூகுள் ஆட்சென்ஸ் மெயில் ஐடி கொடுத்து அதை கொண்டு செட் பண்ணி அதை ஒரு வழியாக சக்ஸஸ் பண்ணக்குள்ளேயுமே அதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. ரெண்டு நாள். அந்த ரெண்டு நாளும் நம்ம ஈஸியாக சொல்ல முடியாது. அதை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலிகள் நிறைஞ்சதாக இருந்துச்சு. ஓகே, அது முடிச்சுட்டு வரும்போது சரி நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் மானிட்டேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து டென் டாலர் வந்து ரீச் பண்ணணும். இந்த டென் டாலர் ரீச் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளேயும் வருது. அப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கு வரும்போது நான் எவ்வளோ பைசா வரும், எந்த கேட்டகரிக்கு எந்த மாதிரி வரும்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன், எந்தெந்த கேட்டகரி இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்னா அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் நமக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வாங்கிட்டீங்களா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க, பைசா பைசாவாக தாங்க ஏறும். இருபத்தஞ்சி பைசா, நாலு பைசா, மூணு பைசா அப்படின்னு பைசா பைசாவாக தான் அமௌண்ட் ஏறும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த உடனே நூறு டாலர் ரீச் பண்ணணும்னா அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு ஆகணும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? இதுதான் யூடியூப். நீங்கள் விட்டுட்டு போகணும்னு நினச்சா அந்த இடத்துல உங்களோட யூடியூப் சேனல் வந்து ஸ்டாப் ஆயிரும். நிறைய பேர் முன்னாடி நீங்கள் சொல்லியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து சேனலில் வந்து வீடியோ போட்டுட்டு அது ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் உறவுகள் சொல்லுங்கள், உங்களோட வீடியோ நீங்கள் கனெக்டாக இருக்கும்போதே ஒரு நாள் ஒரு வியூஸில் போய் நிற்கிது, ஒரு ஐநூறு வியூஸில் நிற்கிது அப்படின்னா அடுத்து திரும்ப அதோட மூவ்மெண்ட் இருக்குதா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இல்லை, யார் ரெகுலராக வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணுது, அதே மாதிரி சஜஷனில் கொண்டு போய் அவங்க வீடியோ கொடுக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தயக்கம் இல்லாமல் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. சின்ன விஷயமா தான் இருக்கும், இதை போய் கேட்கவா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அந்த இடத்துக்கு போய் அது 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 ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள்லாம் அது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரு ரீசன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிறீங்க, நீங்கள் கமெண்ட்டுக்கு வந்து ஒழுங்காக ஆன்சர் பண்ண மாட்டேங்கிங்க, நான் ரெண்டாவது தரம் கேட்குறேன், நான் மூணாவது தரம் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சாரிங்க. நான் எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணியிருப்பேன். அப்படி பார்க்காம மட்டும்தான் நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ண கமெண்ட்டுக்கு கீழே போய் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து அதை சரியாக பார்க்க முடியாது. ரீசெண்டாக வரக்கூடிய கமெண்ட்டை மட்டும்தான் நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் டவுட்டாக இருக்குது. அதெல்லாமே நான் எடுத்து கொண்டு வந்து வீடியோவாகவும் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ் ஆகணும். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தாலே தெரியும், ஒரு வீடியோக்குள்ளேயே நாலஞ்சு விதமான சந்தேகங்கள் தீர்க்கக்கூடிய பதில்களை நான் கொடுத்துருப்பேன்.
ரீசெண்டாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நார்மலாக எல்லா டெக்குக்காரங்களும் கொடுக்க விஷயத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இல்லை யாருமே சொல்லாத நுணுக்கமான விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேனா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, நம்ம டென் டாலர் ரீச் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளோட பாஸ்போர்ட், அதாவது என்ன சொல்கிறது, பேன் கார்டை வந்து அட்டாச் பண்ணணும். பேன் கார்டு ஃபோட்டோ எடுத்து கரெக்டான முறையில் அட்டாச் பண்ணணும். அது தப்பாக எடுத்தால் அந்த இடத்துலையும் ஒரு ரிஜெக்ஷன் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அது பத்து டாலர் ஆனதுக்கப்புறம் அது நம்மளோட போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வரும். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அது அது சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓடும்ல, அப்புறம் ஓடி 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 ஒரு வருஷம் ஆகுதோ ரெண்டு வருஷம் ஆகுதோன்னு தெரியல, நூறு டாலர். அந்த நூறு டாலர் எடுக்கும்போது அப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா நான் இது வரைக்கும் தானே போயிருக்கிறேன், இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் நான் டிப்ஸு கொடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டு ப பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். அதாவது உங்களோட சேனலில் அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ச யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நான் எல்லா விஷயத்தையும் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு சொல்ல யாருமே கிடையாது. நான் வந்து ரிஜெக்ஷன் வந்து ஆனதுக்கப்புறம் தான் இதெல்லாமே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து நான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களோட ஷார்ட்ஸ் சேனலோட நேம் என்னென்னு கேட்டிருந்தீங்க. Tamil media eighty nine eleven இதுதான் எங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவோட அந்த சேனலோட நேமு. பார்க்குறவங்க வந்து பாருங்கள். இது எல்லாமே உண்மையான ஒரு விஷயங்கள் தான். மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறமும் பிரச்சனை இருக்குது, வீடியோ வந்து எடிட் பண்ணி போடும்போது பிரச்சனை இருக்குது. ஆக மொத்தத்தில் யூடியூப்பில் வந்து பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாது. நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட்டில் என்ன கொஸ்டினாக இருந்தாலும் யூடியூப் சம்மந்தமான டிப்ஸுகள் வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரெகுலராக பார்க்குறவங்க வந்து பாதி பேர் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, இத்தனை பேருக்கு என்னோட டிப்ஸ் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நான் அடுத்தடுத்து எடுத்து கொடுக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. ஓகே, இன்றைக்கி ஒரு இரநூறு பேர் வந்து என்னோட டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அப்போ அவங்களுக்கு இன்னும் நான் சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இன்னொரு விஷயம் தான், சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி செக் பண்ணுறேன் என்னோடய வீடியோஸை எத்தனை பேர் ரெகுலராக பார்க்குறீங்க, எத்தனை பேர் என்னோடய டிப்ஸை எடுத்துக்கிட்டு உங்களோட சேனலில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள், என்னோட சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.